நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.
கோவையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் யாருடனும் கூட்டணி இல்லை என தெளிவுபடுத்தியுள்ளார். கோவை மாவட்டம் கொடிசியா மைதானத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் சரிபாதி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இம்முறையும் இம்முறையும் இருநூத்தி முப்பத்தி நாலிலும் போட்டி, நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு, நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்கு. அதிலே அதிலே நூத்தி முப்பத்தி நாலு இடங்கள் வெறும் இளைஞர்களுக்கு என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். என் எண்ணம் மட்டும் சின்னம் இல்ல, சின்னமே நான் தான். நீ ஒண்ணு ஒன்னு.
தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்பதாக பேசும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அதை செய்வதில்லை என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தஞ்சை தென்னக பண்பாட்டு மையத்தில் சலங்கை நாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கைவினை கண்காட்சி மற்றும் நாட்டிய நிகழ்ச்சி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், அரசியல் தலைமையகமான சென்னை வளமாக இருக்கிறது என்றும், ஆனால் கலாச்சார தலைமையகமான தஞ்சாவூர் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்பதாக பேசும் அரசியல் கட்சிகள் அதை அரசியலாக்குவதாக தெரிவித்தார்.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.